வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், விஜி பொட்டிக். நாம் இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீட்டில் இருக்கிற பெண்கள் வந்து ஒரு ஒரு சுய தொழில் ஏதாவது ஒன்று நம்ம கற்று வச்சுக்கணும். அது என்னென்ன செய்யலாம் அப்படின்றது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ தான் என்னுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் என்னுடைய வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் ஒன் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களும் உங்களுக்கு பயனுள்ள வீடியோலாம் பார்த்து நீங்களும் அதை கற்றுக்கிட்டு அதுலேருந்து மேலே மேலே நீங்கள் வளர்ந்து வரணுன்னு தான் நான் ஆசைப்பட்றேன். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ வந்து நீ உங்களுக்கு வந்து ஒரு முப்பது வயசோ இல்லை இருபது வயசோ இல்லை ஐம்பது வயசோ அறுபது வயசோ என்ன வயசு ஆனாலும் சரி தான், இப்போ பிகினராக இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி தான், இல்லை ஏற்கனவே எனக்கு ஸ்டிச்சிங் பண்ண தெரியுன்றவங்களா இருந்தாலும் சரி தான், இல்லை நான் வீட்டில் இருக்கேன் சிஸ்டர், எனக்கு வந்து வீட்டில் நான் எந்த ஒர்க்குமே பண்ணலை, ஆனால் வீட்டுக்கு நான் ஏதாவது ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணும்னு எனக்கு தோணுது, என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்ட்டு பார்க்குற வியூவர்ஸ்க்கும் சரி தான், இந்த இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். இதை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே என்ன நல்லா செய்யலாம் அப்படின்றதையும் நீங்கள் செய்ய ஆரம்பிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். நீங்கள் வந்து என்ன பண்ணணுன்னா, வீட்டில் இருக்கிறீங்க, எனக்கு வந்து டைலரிங் சம்மந்தப்பட்டதில் எனக்கு எந்த ஒரு ம பிளானும் இல்லை சிஸ்டர், நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எனக்கு வந்து ஸ்டிச்சிங்கும் பண்ண தெரியாது, இதில் சம்மந்தப்பட்டது எனக்கு, ஆனால் நீங்கள் ப நிறைய பேர் எனக்கு என்கிட்ட சொல்கிறாங்க, அதன் வழியாக தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். என்னென்னா, நீங்கள் போடுற வீடியோலாம் பார்க்கும்போது எனக்கே வந்து கிளாஸுக்கு போய் நான் வந்து கற்றுக்கணுன்னு ஆசையாக இருக்குது அப்படின்ட்டுலாம் சொல்கிறாங்க. இருந்தாலுமே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுக்கு வந்து அதனுடைய மைண்ட் செட் வந்து உங்களுக்கு டைலரிங் பயமாக இருக்கா, இல்லை வந்து எனக்கு கற்றுக்கணுன்னு ஆசை இருக்குன்னா நீங்கள் ஒன்ஸ் கிளாஸுக்கு போங்க. ஒரு வந்து நல்லா சொல்லித்தரவங்களும் நிறைய பேர் இருக்க தான் செய்கிறாங்க. ஒரு சில பேர் தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, காசுக்கோசம் என்ன பண்ணுறாங்க, கிளாஸ் சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து ஒழுங்கான முறையில் கிளாஸ் சொல்லித்தராமல் நமக்கு ஒரு சில வேலையை மட்டும் சொல்லிவிட்டு அவங்க வந்து அவங்க வேலையை பார்க்க உள்ளே போயிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. இல்லை அப்போ வந்து நீங்கள் வந்து அப்படி போகணுன்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா ஃபிக்ஸடாக வந்து ஒன் மந்த்தில் வந்து கோர்ஸு அந்த மாதிரி, இல்லை ரெண்டு ம டூ மந்த்தில் வந்து கோர்ஸுன்னு சொல்லிவிட்டு நீங்கள் போய் ஜாயின் பண்ணுங்கள். அப்படி இருக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க அந்த மந்த்துக்குள்ளார அவங்க முடிச்சு கொடுக்கணும் இல்லையா, அதனால் உங்களுக்கு அந்த அந்த குறுகிய டைமுக்குள்ளாரே உங்களுக்கு எல்லாத்தையுமே கற்று தரணுன்ற ஒரு ஐடியாவில் இருப்பாங்க. நீங்கள் மந்த்லி வந்து ஃபீஸ் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் போயிட்டு நீங்கள் உங்கள் பக்கத்தில் இருக்கிறதுலையோ இல்லை கொஞ்சம் தூரமாக இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு நீங்கள் அங்கே போய் சேராதிங்க. இப்போ வந்து நிறைய பேர் இந்த கம்ப்ளைண்ட்டு தான் நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க. அதனால தான் உங்ககிட்ட நான் இதை நான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஐநூறுரூவா ஃபீஸ்க்கு வந்து இப்போது நான் நிறைய பேரே சொல்லிவிட்டேன். அவங்க வந்து ஒரு சில பேர் சொல்கிறவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லை சிஸ்டர் நான் போனேன், நான் கொஞ்ச நாள்லேயே நின்றுட்டேன், ஏன் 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 சிஸ்டர் நின்றுட்டீங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொல்கிறாங்க, இல்லைங்க சிஸ்டர் ஒரு ஒரு விஷயம் சொல்கிறாங்க, சொல்லிவிட்டு நமக்கு ஏதாவது ஒரு டவுட்டுன்ட்டு போய் கேட்க போனாக்கா அவங்க போய் கிச்சனில் இருக்காங்க, ரூமில் இருக்காங்க, அவங்க வந்து நம்ம கேள்வி கேட்குறோம்னா நாம் ஒரு ஆஃப் அன் ஹவர் வெயிட் பண்ண வேண்டியதாக இருக்குது அப்படின்ட்டு அவங்க சொன்ன சொல்லியிருந்தாங்க. அதனால தான் சொல்கிறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து அதில் வந்து பணம் சம்பாதிக்கணும் அப்படின்ட்டு நினைக்கிறாங்க. மற்றவங்க வந்து வளர்ந்து வரணும், சரி நம்ம அவங்களோட அவங்களுக்கு வந்து இதுலேருந்து கொஞ்சம் மேலே வரணுன்ற ஒரு ஆசை இருக்கிறதுனால தானே அவங்க வந்து இந்த டைலரிங் கிளாஸ்க்கே வரணும்னு நினைக்கிறாங்க. அதையே வந்து நம்ம வெறுத்துட்டு அவங்க நமக்கு இந்த வேலையே வேண்டாம், நம்ம போயிட்டு தைக்க கொடுத்தோம்னா அவங்க தைச்சி தர போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிற அளவுக்கு மைண்ட் செட் மாறுற அளவுக்கு ஒரு சில பேர்லாம் கிளாஸ் சொல்லி தரதா செய்கிறாங்க. அந்த மாதிரி இடத்துக்குலாம் நீங்கள் போகாதீங்க. உங்களுக்கு ஒரு டூ மந்த்து கோர்ஸ் சொல்லி தர மாதிரி அது மொத்தமாக அமௌண்ட்டு நம்மள பே பண்ணிடணும். அப்படி இருக்கும்போது நீங்கள் போய் பண்ணுறீங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த ஒன் மந்த்தோ இல்லை டூ மந்த்தோ அவங்க முடிக்கணுன்றதுனால சீக்கிரமாகவே உங்களுக்கு எல்லாமே புரிகிற போல் சொல்லி கொடுத்துருவாங்க. அது உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் தான். நீங்கள் அது போல் நீங்கள் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ப்ளவுஸை நீங்கள் அதிகமாக ஸ்டிச் பண்ணி போடுங்க. அப்போ தான் வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணி போடும்போது உங்கள் அக்கம் பக்கம் இருக்கிறவங்க, உங்கள் ரிலேட்டிவ் அவங்ககிட்டலாம் நீங்கள் சொல்லணும், இது போல் இந்த ப்ளவுஸ் நானே ஸ்டிச் பண்ணி போட்டிருந்தேன் போட்டிருக்கேன் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு காமிங்க. நீங்கள் காமிக்கிறது மூலியமாக தான் வந்து அவங்க பார்ப்பாங்க ஃபினிஷிங் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. அப்புறம் அவங்க ப்ளவுஸ் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. இப்படி தான் வந்து நமக்கு கஸ்டமர் வருவாங்க. நீங்கள் வந்து கஸ்டமர் ஏன் நமக்கு வரணும் அப்படின்ட்டு நான் சொல்கிறேன் அப்படின்னா, என்றைக்குமே வந்து ஒரு பெண்ணாக பிறந்துட்டோம் அப்படின்னா எல்லாரையுமே நம்ம டிபெண்ட் பண்ணி தான் இருக்கிறோம் இல்லையா? பிறந்த இப்போ பிறக்கும் போதும் சரி தான் அப்பா அம்மாவை டிபெண்ட் பண்ணி இருக்கிறோம். அதுக்கப்புறம் நமக்கு கல்யாணம் மேரேஜ் ஆகிடுது. மேரேஜ் ஆனதுக்கப்புறம் நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கூட நம்ம டிபெண்ட் பண்ணியிருக்கோம். நமக்கு ஏதாவது ஒரு ஓனாக நமக்கு ஏதாவது வேணும் அப்படின்னாலுமே நம்ம அவங்கள டிபெண்ட் பண்ணி தான் இருக்கிறோம். அப்போ அவங்க வந்து வீட்டில் வந்து வீட்டில் வீட்டில் இருக்கிற ப்ராப்ளத்தை சரி பண்ணணும், சாப்பாட்டுக்கு பார்க்கணும், சீட்டு கட்டணும், இல்லை வாடகை வீட்டில் இருக்கிறீங்கன்னா வாடகை கொடுக்கணும், நிறைய இருக்குது இல்லையா? இதெல்லாம் தாண்டி தான் அப்போ அவங்களும் பார்க்க வேண்டியதாக இருக்கும். அப்போ நீங்கள் ஒரு விஷயம் கேட்கும்போது அவங்க என்ன சொல்லுவாங்க, அப்புறம் செய்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களும் நம்ம குறை சொல்லி ஒன்றும் பண்ண போகிறது கிடையாது. ஏன்னா விஷயம் என்னன்றது உங்களுக்குமே புரியும் இல்லையா? அதனால நம்ம அதை யோசிக்கணும். அப்போது நம்ம என்ன பண்ணணும், வீட்டில் இருந்துக்கிட்டே ஏதாவது ஒன்று நமக்குன்னு ஏதாவது ஒரு சுய தொழில் ஒன்று கையில் இருக்குது அப்படின்னா நம்மளால் முடிஞ்சது ஏதோ நம்ம ஒரு ஃபினான்ஷியலாக ஒரு இண்டி இண்டிபெண்ட்டாக நம்ம இருக்கலாம் இல்லையா? நம்ம அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணி பண்ணுங்கள். நான் நிறைய பேரை பார்க்குறேன், அது போல் இருக்கணும்லாம் மைண்ட் செட் இருக்குது. அதை வந்து எப்படி பண்ணுறதுன்னு தெரியாத ஒரு சில பேர் வந்து மைண்டு, அதாவது இது எப்படி நம்ம கரெக்டாக கொண்டு போகணும் அப்படின்றத தெரி புரிஞ்சிக்க முடியாமல் தெரிஞ்சிக்க முடியாமல் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதை வந்து தெளிவாக அவங்களுக்கு புரிய வச்சாலோ இல்லை தெரி தெரியப்படுத்திட்டாலோ அவங்க வந்து அதுலேருந்து அவங்க எப்படியாச்சும் எந்திரிச்சு மேலே வர ஆரம்பிச்சிடுவாங்க. அப்படி இருந்துட்டாங்க அப்படின்னாலுமே அவங்க ப அவங்க பிள்ளைங்களுக்கு அவங்க பசங்களுக்கு ஏதாவது வேணும் அப்படின்னாலுமே அவங்க காசுலேருந்தே அவங்க அந்த பசங்களுக்கு வாங்கி கொடுக்கலாம். அடுத்தது உங்களுக்கு ஏதாவது ஒன்று வேணும் அப்படின்னு ஒரு ஒரு பொருள் மேலே நீங்கள் ஆசைப்பட்டிருக்கீங்க, அதை நீங்கள் வாங்கணும் அப்படின்னா அவங்கக்கிட்ட கேட்கும்போது அவங்க வந்து இப்போதைக்கு காசு இல்லை அப்புறமேட்டா வாங்கி தரேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க இல்லையா? அதை வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு நீங்களே ஓனாக நீங்கள் சம்பாதிக்கிறீங்க அப்படின்னும் போது நீங்கள் உங்களுக்கு தேவையானதையும் வாங்கி வச்சுக்கலாம், நீங்களும் சேமிப்பு பண்ணி வைக்கலாம். அவங்க வந்து ஒரு உடம்பு முடியல, வேலைக்கு ஒரு மாதம் சரியாக வேலைக்கு போகலை அப்படின்னும் போது சம்பளம் கம்மியாக வருதுன்னா அப்போது நீங்கள் நீங்கள் சம் நீங்கள் சேமித்து வச்சுக்கிற காசை எடுத்து நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கே மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் இல்லையா? இது போலேயும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவை நீங்கள் பிகினராக இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி தான், இப்போ தான் என்னுடைய சேனலை பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி தான், பாருங்கள், உங்களுக்கும் புரியும். இது வந்து இது இல்லாமல் வந்து இன்னும் நிறைய பேர் வந்து இன்னொன்று என்ன பண்ணலாம் அப்படின்னா, துணி வாங்கியாந்து உங்கள் ஏரியாவுக்கு பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிறவங்கக்கிட்ட யார்கிட்டயாச்சும் சொல்லி நீங்கள் நைட்டி, பாவாடை, ஜாக்கெட்டு, அப்புறம் வந்து சேரீ, இது எல்லாமே நீங்கள் கொஞ்சம் ஒரு ஒரு இருபதாயிரம் வச்சாலே போதும். இப்போதைக்கு ஆரம்பத்தில் அதிகமாக போடாமல் திட்டமாக நீங்கள் போட்டு நீங்கள் இது போல் நீங்கள் வாங்கி வந்து சேல்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னாலுமே நீங்கள் அதுலேருந்தும் நீங்கள் பணம் சம்பாதிக்க முடியும். அதுலேயுமே நல்ல பெனிஃபிட் இருக்குது. நீங்கள் அதை வந்து எப்படி நீங்கள் கரெக்டாக வந்து பிக்கப் பண்ணிட்டு போகிறீங்கன்றது தான் இதில் இருக்குது. ஏன்னா இதில் வந்து நல்ல வருமானம் தான் இது. நமக்கு வீட்டில் இருந்துக்கிட்டே இதையுமே செய்யலாம். ஏன்னா நான் வந்து செஞ்சுருக்கேன், வீட்டில் இருந்தும் செஞ்சேன், கடை வச்சுருக்கும் போதும் கடையிலையுமே நான் வாங்கியாந்து சேல்ஸ் பண்ணியிருந்தேன். இதில் வந்து நல்ல நமக்கு லாபம் இருக்க தான் செய்யும். வீட்டில் இருந்துக்கிட்டே நம்ம உடம்ப வந்து ரொம்ப அலட்டிக்காமல் நம்ம வாங்கியாந்து வச்சு விற்கிறத விற்க தான் போகிறோம், அவ்வளோதான் இல்லையா? அதனால் நமக்கு வந்து அதிக வேலைலாம் வந்து நமக்கு இருக்க போகிறது கிடையாது. அதே போல் நீங்கள் வீட்டுக்கு வீட்டுக்கெல்லாம் போயெல்லாம் எடுத்துகிட்டு போய் விற்க தேவையில்ல. நீங்கள் கஸ்டமர்கிட்ட சொல்லிவிடுங்க, அவங்க வந்து வீட்டில் வந்து பார்த்து வாங்கிக்குவாங்க. இதுவுமே உங்களுக்கு நல்ல ஒரு வருமானம் கொடுக்கக்கூடிய வேலை தான். உங்களுக்கு எது வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கோ அதை அதுக்கு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்குவாங்க. உங்களுடைய வேலையை எப்படி பிளான் பண்ணி பண்ணணும் அப்படின்றத நீங்கள் யோசித்து செய்யுங்க. இது போல் நீங்கள் ட்ரை பண்ணி செய்ய செய்கிறீங்க அப்படின்னாலுமே நீங்கள் இந்த ஸ்டெப்பு இப்போது இருக்கிற ஸ்டெப்புலேருந்து நீங்கள் அடுத்த ஸ்டெப்புக்கு மேலே வரீங்கன்னு அர்த்தம். நீங்கள் எப்பயுமே ஒரு ஒரு விஷயத்த செய்யும்போது ஒரு தடவைக்கு மூணு தடவை நம்ம யோசித்து செய்யுங்க. அப்புறம் நீங்கள் காலை வச்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணுன்னா அப்போ போயிட்டு என்னால் இது முடியல அப்படின்ற மாதிரி யோசிக்கக்கூடாது இல்லையா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் வீடியோ வேணும்னாலும் எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டாண்ட வேறு யாருன்னா இப்போ தான் டைலரிங் தொழில் பழகுறாங்க அப்படின்னா அவங்களுக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கும் மோட்டிவேட்டாக இருக்கும். Bye friends.